மங்களம் வேதஸோ வேதி மேதினி கிருஹமேதினே வரதாய தயா தாம்நே தீரோதாராய மங்களம். தீரோதாத்த நாயகனான பெருமானே உனக்கு மங்களம். உத்தர வேதிகையிலே பிரம்மா ஏற்படுத்தின அஸ்வமேத யாகத்தின் ஹோமகுண்டத்தில் தோன்றினீரே மங்களம். வேதசகா வேத மேதினி கிரகமேதினே, உலகத்துக்கே குடும்பமாய் குடும்பத்துக்கே தலைவனாய் தேவரீர் எழுந்தருளியிருக்கிறீர், உமக்கு மங்களம் மங்களம். அஸ்து ஸ்ரீஸ்தன கஸ்தூரி வாசனா வாசிதோரசே ஸ்ரீஹஸ்திகிரி நாதாய தேவராஜாய மங்களம். அஸ்து ஸ்ரீஸ்தன கஸ்தூரி, கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாளாய் சந்தனக்காப்பு மஞ்சள் காப்பு அனைத்தையும் தரித்து கொண்டு வாசனா வாசிதோரசே பெருந்தேவி தாயாருடைய அணைப்பினாலேயே நீண்ட வாசனையோடு இருக்கும் பெருமாள் ஸ்ரீ ஹஸ்திகிரி நாதாய தேவராஜாய மங்களம். அந்த பெருமானுக்கு மங்களம். மங்களாசாசன பரைஹி மதாச்சாரிய புரோகமைஹி சர்வைஷ்ச பூர்வை ராச்சாரியைஹி சத்கிருதாயாஸ்து மங்களம். அனைவருக்கும் பெருந்தேவி தாயார் தேவப்பெருமாள் அனுகிரகத்தாலே எப்போதும் நீங்காத செல்வம் நிறைந்திருக்கட்டும்.